வணக்கம், big topic with Karthick MaayaKumar. தடுப்பூசியை போடவே மாட்டோம், எங்களை போட சொல்லாதீங்க அப்படின்ற விஷயத்தை முன்னிறுத்தி இந்த கனடாவில் லாரி டிரைவர்கள் எல்லாருமே போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, இந்த போராட்டம் இப்போ அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. அதுவும் அந்த நாட்டோட பிரதமர் justin trudeau தலைமறைவாயிட்டாரு, ஓடி ஒளிஞ்சிட்டாரு, அது இதுன்னு கிசு கிசுக்கப்பட்டுச்சுல, அந்த கிசுகிசுப்புக்கு இப்போ முற்றுப்புள்ளியை வைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். இந்த கொரோனா வைரஸ்னால உலகத்திலேயே அதிகப்படியாக பாதிக்கப்பட்டிருக்க நாடு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான். இந்த ஸ்ப்ரெட்டிங் ஆரம்பித்த நாடு இருக்குது பார்த்தீங்கன்னா சைனா, அது கூட எந்தளவு பாதிக்கப்படலைங்க. இந்த பாதிக்கப்பட்ட நாடுகளுக்கான பட்டியல் எடுத்திங்கன்னா சைனாக்கு கிடைக்கிற இடம் நூற்றி பதிமூணு, நூற்றி பதினாறு இப்படி தான் கிடைக்கும். ஆனால் அமெரிக்காவுக்கு கிடைச்சிருக்க இடம் ஒன்று, மொதல் இடத்துல அமெரிக்கா தான் இருக்குது. அந்த அளவு ஹெவியான பாதிப்பு. ஒரு ஒரு நாளைக்கும் லட்சக்கணக்கில் தொற்று ஏற்பட்டு எண்ணிக்கையாளர்கள்னு சொல்லிட்டு பட்டியல் வெளியிடப்பட்டால் எப்படி இருக்கும்? அப்படிதான் அமெரிக்காவில் ஒவ்வொரு நாளும் கடந்து போயிட்டு இருக்கு. இந்த நிலைமையில வட அமெரிக்க நாடான canada இருக்குது பார்த்தீங்களா, இந்த canada என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்க அந்த வீரியம் நம்ம நாட்டில் எதிரொலிச்சிட போது, இங்கேயும் மக்கள் கொத்து கொத்தா இந்த தொற்றுக்கு இலக்காக போறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இந்த கொரோனா கட்டுப்பாடுகளை ரொம்ப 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 கடுமையாக்கிட்டாங்க. அந்த நாட்டோட பிரதமர் justin trudeau இருக்கார் பார்த்தீங்களா, இவரை கண்டிப்பாக தமிழர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதான் அந்த தமிழை பற்றி பெருசாக பேசுறது, பொங்கல் பண்டிகை எப்போ இவரே களத்தில் இறங்கி வேட்டி சட்டெல்லாம் அணிஞ்சிக்கிட்டு பொங்கல் செலிப்ரேஷன் நல்லா நம்ம ஆளுங்க கூட சேர்ந்து முன்னெடுக்கிறது, அது இதெல்லாம் பண்ணுவாப்புல. ஸோ தமிழர்கள் மத்தியில் இவருக்கு தனி மவுசே இருக்குங்க ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு. அப்பேற்பட்ட justin trudeau தான் நாட்டின் நலன் கருதி இந்த முக்கியமான கொரோனா கட்டுப்பாட்டு முடிவுகளை எடுத்திருந்தாரு. இது ஆக்சுவலாக ஒரு பெரிய லிஸ்ட்டுங்க, அந்த கட்டுப்பாடுகள் லிஸ்ட்டு. அதில் முக்கியமான நான்கு கட்டுப்பாடுகளை பற்றி மட்டும் சொல்கிறேன். அதில் மொதல் கட்டுப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொது இடத்துக்கு கனடாவில் இருக்க சாமானியன் வர்றான் அப்படின்னா அவன் கட்டாயமாக ரெண்டு டோஸ் தடுப்பு மருந்தை உடம்புல செலுத்தி இருக்கணும். ஓகேவா? இதை தொடர்ந்து அதே பொது இடங்கள்ல கூட்டம் நடத்துறதுக்கு தடை. எந்த கூட்டமாக இருக்கட்டும், அரசியல் சார்ந்த கூட்டமோ இல்லை இசை நிகழ்ச்சிகளோ இல்லை மத கூட்டமோ எதுவானாலும் இருக்கட்டும், எதுக்குமே அங்கே அனுமதியே கிடையாதுங்க. இல்லை மூணாவதாக பார்த்தீங்கன்னா, ஒரு மாகாணத்தில் இருந்து இன்னொரு மாகாணத்துக்கு இந்த ட்ரக் டிரைவர்ஸ் போகிறதா இருந்தால் அதில் சிக்கல். இதில் அல்டிமேட்டாக கடைசியான விஷயம் பார்த்தீங்கன்னா, அமெரிக்காக்குள்ளே யாராவது இங்கேருந்து கனடாலேருந்து போகிறாங்க அப்படின்னா அவங்க கம்பல்சரியாக ரெண்டு டோஸ் தடுப்பு மருந்து உடம்புல ஏந்தி இருக்கணும். இந்த ஒரு விதியால் அதிகமாக பாதிக்கப்பட போகிறது யாருன்னு உங்களுக்கே தெரியும். கரெக்டு, அடிக்கடி அங்கே போயிட்டு வராங்க பாருங்க இந்த ட்ரக் டிரைவர்ஸ், அவங்க தான். இது ஆக்சுவலாக இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு மட்டும் கிடையாது, அங்கே அமெரிக்காலேருந்து இங்கே வருவாங்க பார்த்தீங்களா, எல்லையை கடந்து அவங்களுக்கும் பொருந்தும். கனடா கவர்மெண்ட்டோட இந்த ஒரு முடிவு இருக்குது பார்த்தீங்களா, இது யாருக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை கொடுத்ததோ இல்லையோ, அந்த நாட்டு டிரைவர்ஸ் இருப்பாங்கள, இந்த லாரி ஓட்டுநர்கள், இவங்களுக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை கொடுத்துருச்சுங்க. அவங்க தங்களோட அதிருப்தியை பகிரங்கமாக தெரிவித்தாங்க. இந்த செயல்பாடு, அதாவது கனடியன் கவர்மெண்ட் இவ்வளோ வரையறைகளை வகுத்திருக்கீங்களா கட்டுப்பாடுகள்ன்ற பேரில், இது எல்லாமே எங்களோட தனி மனித சுதந்திரத்தை எல்லாத்தையும் பறிக்கிற மாதிரி இருக்கு. ரெண்டு டோஸை உடம்புல போட்டாதான் நான் லாரி ஓட்டணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு போட விருப்பம் இல்லை தடுப்பூசி, அதனால நான் போடல. ஆனால் உங்களோட கட்டுப்பாட்டுக்கு நான் அடிபணிஞ்சேன் அப்படின்னா என் வாழ்வாதாரம் பாதிக்கும். ஏன்னா நான் போடலை ரெண்டு டோஸை, அதனால் ஓட்டக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. நான் ஓட்டாமல் வீட்டில் இருந்தேன்னா எனக்கு யார் சோறு போடுவா? இந்த நியாயமான கேள்வி அந்த ட்ரக் டிரைவர்ஸ்லாம் முன்வைக்கிறாங்க. தடுப்பூசியை போடுறதும் போடாமல் இருக்கிறதும் எங்களோட தனிப்பட்ட முடிவு. அந்த முடிவை எடுத்துக்கிற தார்மீக உரிமை இந்த நாட்டு குடிமக்களாகிய எங்ககிட்ட இருக்கு. அப்படி இருக்கிறப்ப நீ தடுப்பூசியை கட்டாயமாக போட்டே ஆகணும், அதுவும் ஒரு டோஸோட நிற்கக்கூடாது, ரெண்டு டோஸை போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்றதுக்கு கனேடியன் கவர்மெண்ட்டுக்கு எந்த அதிகாரமும் இல்லை அப்படின்றதான் அந்த நாட்டு லாரி டிரைவர்ஸோட மிகப்பெரிய ஆதங்கமாக இருக்குது. அண்ட் இது எல்லாத்தோட பெரிய கொடுமையாக பார்க்கப்படுறது என்னன்னு அவங்க சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தடுப்பு மருந்து போடாமல் யாராவது வெளியே லாரி டிரைவர் சிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க கட்டாயமாக ஒரு வாரத்துக்கு தனிமைப்படுத்தப்படுறாங்களே, இந்த ப்ரொசீஜர் எங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு கோபத்தை ஏற்படுத்துதுன்னு அவங்க சொல்கிறாங்க. யாரு? Lorry drivers. முதல்ல ட்ரூடோ என்ன நினச்சிருப்பாரு, சரி லாரி டிரைவர்ஸ் தானே, ஏதோ நாலஞ்சு வண்டியில் அப்படி பேரணி போவாங்க, அவ்வளோதான், பெருசாகாது அப்படின்னு நினச்சிருப்பார் போல இருக்கு. ஆனால் அவரோட நினைப்பு அப்படியே மாறி இருக்குங்க. இப்போ ஆயிரக்கணக்கான ட்ரக்ஸு, அவ்வளோ பேர் அந்த நாட்டில் எங்கே பார்த்தாலும் அப்படி அந்த ஏரியல் வியூவில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஃபுல்லாக கலர் கலராக, இங்கே ஒரு திட்டான கலர் தெரியும், அங்கே ஒரு திட்டில் ஒரு கலர் தெரியும், அங்கே ஒரு திட்டு, நீங்கள் க்ளோஸ் போய் பார்த்தா தான் தெரியும் அது எல்லாமே ட்ரக்கு. அந்தளவு ட்ரக்கெல்லாம் செறிஞ்சு நின்றுக்கிட்டு இருக்கு. ஒரு சில இடங்கள்ல இந்த ட்ரக் சார்ந்த பேரணி கூட நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த பேரணிகள்லாம் முகப்பில் நிறைய பதாகைகளை வச்சிருக்காங்க. அதில் ஜஸ்டின் ட்ரூடோவை எவ்வளோ அசிங்க அசிங்கமாக திட்ட முடியுமோ அந்தளவு திட்டி கூட நிறைய பதாகைகளை இன்சர்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இதில் இன்னொரு கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லாரி டிரைவர்ஸோட இந்த எதிர்ப்பை காட்டுற பேரணிகள் இருக்குல்ல அந்த நாட்டில், அதுவும் ஆயிரக்கணக்கில் ட்ரக்கெல்லாம் அணிதிரன்னு வந்துகிட்டு இருக்குல்ல, இதுல பொதுமக்களும் கலந்துகிட்டு இருக்காங்க. இந்த கண்டன போராட்டத்துக்கு அவங்க என்ன தெரியுமா பேர் வச்சிருக்காங்க? மிகப்பெரிய சுதந்திர வாகன அணிவகுப்பாங்க. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்க குடிமக்களின் சுதந்திரம் பறிக்கப்படுதுல, இதை எதிர்த்தா மக்கள் புரட்சி இந்த அளவு அப்படியே வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சா. அதாவது கொரோனா கட்டுப்பாடுகளை இந்த அளவு போடக்கூடாதுன்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. ஆனா இவ்வளவு தூரம் வெடிச்சு பெரிய போராட்டமா, அந்த நாடளாவிய போராட்டமா மாறிடுச்சுல, உலகம் முழுக்க ஹெட்லைனா இப்ப தான் வந்துகிட்டு இருக்கு. வேற அவ்வளவு பெரிய போராட்டமா வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த விஷயம் சார்ந்து ஒரு தகவல் வெளியே பரபரப்பரன்னு கசிய ஆரம்பிச்சிடுச்சு. அது ஆக்சுவலா உண்மை தகவல்னே தெரியல, ஆனா பல பேரை தான் கசிய விட்டாங்க. அது என்ன தகவல்னு முதல்ல சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா ஃபேக்ட் செக் என்னதை பண்ணிடலாம். என்ன தகவல்னு பார்த்தீங்கன்னா, இது போல கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு நல்லா தெரிஞ்சிடுச்சு தன்னோட உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்கெல்லாம் சேர்ந்து சுத்தி போட்டாங்க அப்படின்னா முடிஞ்சு போயிடுச்சு. ட்ரக்கை மொத்தமாக எடுத்து வந்து வீட்டு வாசலில் நிற்க வச்சிட்டாவோ இல்லைன்னா ஆஃபீஸ் வாசலில் நிற்க வச்சாலும் முடிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது, அவர் செத்துற வேண்டியதுதான். ஸோ இந்த உயிர் பயம் காரணமாக அவர் இந்த ரகசியமான பங்கர்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, பதுங்கு குழிகள், அங்கே போய் பதுங்கிட்டாரு. தனியாக போகல, அவரோட குடும்பத்தோடு போய் பதுங்கிட்டாரு அப்படின்னு ஒரு தகவலுங்க பெருசாக கசிஞ்சது. இந்த தகவலை பல பேரை உண்மைன்னு நம்பிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு தைரியம் பிறந்துருச்சு. ஓகே, அப்போ நாமளும் போராட்டத்துக்கு போகலாம், நாம எல்லாம் போராடினா இந்த கட்டுப்பாடுகளை நீக்கிறான் போல இருக்கு, அதுக்கப்புறம் நம்ம சுதந்திரமா இருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இந்த போராட்டக்காரர்கள் எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு.
இந்த தைரியத்தில் போராட்டக்காரர்கள் என்ன பண்ணிட்டாங்க, இந்த கனடாவோட நாடாளுமன்றம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ கூட்டம் அந்த இடத்துல. இங்கே ஒரு முழக்கத்தை தொடர்ந்து கேட்க முடிஞ்சதுங்க. அதாவது கொரோனா கட்டுப்பாடுகளை முற்று முழுதாக நீக்கணும்னு சொல்றாங்க. இந்த கண்டிஷன் ஒன்று ஒன்று முன் வைப்பாங்க, நிபந்தனைகள், அதை முன் வச்சு அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்களை நீக்குவாங்க, ஒரு சில விஷயங்கள் அப்படியே அமலில் இருக்கும். அப்படி இல்லாமல் முழுமையாக எல்லா கட்டுப்பாடுகளை நீக்குங்க அப்படின்றாங்க. அதாவது கொரோனா இல்லாதப்ப நம்மளோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சோ அந்த வாழ்க்கையை திரும்ப கேட்குறாங்க. இதுக்கு சாத்தியமான எனக்கு புலப்படல. மக்கள் உங்களுக்கு புலப்படுச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னொரு முழக்கத்தையும் சேர்த்து முன் வச்சாங்க. அதுவும் நிறைய பேர் சந்தோஷமாக அதை சொன்னாங்க. அப்பா ஒரு வழியாக justin trudeau உயிருக்கு பயந்து எங்கேயோ போய் பதுங்கிட்டாப்புல, அப்படியே போயிட சொல்லுங்க அவரை, இனிமேலாம் வரக்கூடாது, நாங்களா பார்த்தேன்னா பிரதமரை தேர்ந்தெடுத்துக்கிறோம், அவர் தேவையில்ல, அவர் இருந்தால் ஃபுல்லாக எங்களுக்கு கட்டுப்பாடுகள் கட்டுப்பாடுகள் விதிச்சிட்டே இருக்காருன்னு பல பேரும் பைட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. என்னப்பா இது, பிரதமரே ஓடி போயிட்டு தான் சொல்லிட்டு இருக்காங்களே மக்கள்லாம், இதுக்கு சாத்தியம் இருக்கா? அதுவும் ஜஸ்டின் ட்ரூடோலாம் வேற லெவலில் ஆளுமை திறன் மிக்கவராக பார்த்துக்கிட்டு இருந்தோமே, அவர் இது போல கோழத்தனமாக பண்ணியிருப்பாரா? அது எதுன்னு ஊடகங்கள் இந்த செய்தி சேகரிக்கிற வேலையை இன்னும் தீவிரமாக பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போதான் ஒரு சில உண்மைகளை கண்டுபிடிச்சாங்க. என்ன கண்டுபிடிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவர் ரகசியமான இடத்துல இருந்தது உண்மைதான், ஓகேவா, இப்போ இருக்கிறது உண்மைதான். ஆனால் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டிருக்காங்க. இதுக்காக தான் இவர் தன்னை தனிமைப்படுத்தியிருக்காராம். அது மட்டும் இல்லை, இந்த புரோட்டோக்கால் அப்படின்ற விஷயம் ஒன்று இருக்குது. இந்த அமைச்சு பதவிகளில் இருக்கிறவனை காப்பாற்றுறதுக்காகவே இந்த புரோட்டோக்காலை ரொம்ப டைட் பண்ணியிருப்பாங்க. அதன் ஒரு காரணியாக கூட இவரை ரகசிய இடத்துல தங்க வச்சிருக்காங்க அதிகாரிகள். ஏன்னா வெளியே இருந்தால் அவரோட உயிருக்கு ஆபத்துன்னு இந்த புரோட்டோக்கால் அதிகாரிகளே தெரிஞ்சிருக்கு. அதனால இந்த முடிவை எடுத்து அவர் ரகசியமாக கூட்டு போயிருக்காங்க. ஆனால் justin trudeau சம்பந்தமான அந்த தகவல் கசஞ்சது சொன்ன பார்த்தீங்களா, உயிருக்கு பயந்து போயிட்டாரு, ஓடி போயிட்டாரு, பிரதமராக இருந்து இந்த குழத்தனமான வேலையை செய்யலாமா, அப்படியே போயிட சொல்லுங்க, அது இதுன்ற தகவல்களாக இருக்குல்ல. இங்கே இந்தியாவில் உட்காந்துட்டு இருக்க நம்மளுக்கே இந்த தகவல் வருது அப்படின்னா அந்நாட்டு பிரதமர் அவருக்கு போகாமல் இருந்திருக்கும், அவருக்கும் போயிருக்கு. அந்த மனுஷன் ஒரு இடத்துல பொறுமை இழந்து ஆன்லைன்லேயே தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பார்த்துருப்பீங்களா, அந்த ஒரு வடிவமைப்பிலேயே தன்னோட ஆதங்கத்தை கொட்டி தீத்தார் மனுஷன். அந்த வீடியோல ட்ரூடோ என்னென்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? உண்மைக்கு இது ஒரு அவமானம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதை பத்தியோ இல்லை, இந்த ட்ரக் டிரைவர்ஸ்லாம் இந்த அளவு போராடிக்கிட்டு இருக்காங்களே இதை பத்தி தான். எனக்கும் என்னோட ரெண்டு குழந்தைங்களுக்கும் கொரோனா தொற்றுங்க, கொரோனா பாசிட்டிவ் ரிசல்ட் வந்திருக்கு, அதனால நான் என்ன தனிமைப்படுத்தியிருக்கேன், அவ்வளோதான். நான் தனிமைப்படுத்திட்டு இருந்தாலும் கூட என்னோட பிரதமர் பதவியை நான் கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். அங்கே ஆஃபீஸில் உட்காந்து பண்ண வேண்டிய வேலையை இப்போ நான் தனிமையில் இருக்க இடத்துல வச்சு பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளோதான். இந்த போராட்டம் அப்படின்ற விஷயத்த பல பேர் கையில் எடுத்திருக்கீங்க, இது நாட்டுக்கு நல்லது கிடையாது. போராட்ட குணத்தை இப்போதைக்கு விட்டுட்டு உங்க நல்லதுக்காக அரசு எல்லாத்தையும் பண்ணுது அப்படின்ற உணர்ந்து மக்கள் வீடு திரும்புங்க அப்படின்னு கேட்டாருங்க. அது மட்டும் இல்லை, போராட்டத்தை அடுத்தடுத்த கட்டத்தை கொண்டு போறாங்களே இவங்களை சார்ந்து மனுஷ பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்தாரு. நம்ம ஊர்ல பந்த் அறிவிச்சாங்கன்னா கடைகள்லாம் க்ளோஸ் பண்ண சொல்லுவாங்களே, அந்த கடை ஓனருக்கு பிடிக்குதோ இல்லையோ ஆனால் கடையை க்ளோஸ் பண்ண அப்படின்னுவாங்க. அதே மாதிரி விஷயம் இப்போ கனடாலையும் நடக்குதான். இதை அந்த நாட்டோட பிரதமரே உறுதிப்படுத்துறாப்புல. என்ன சொல்றாரு, இந்த Canada வில் போராட்டக்காரர்கள் பல பேரும் அங்கே ஓப்பன் பண்ணுற கடைகளெல்லாம் மூட சொல்லிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி அச்சுறுத்தலை தொடர்ந்து முன்னெடுத்துட்டே இருந்தீங்க இந்த போராட்டன்ற பேரில் அப்படின்னா உங்கள் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்னு மனுஷன் வார்னிங் கொடுத்துருக்காரு. இது எல்லாம் பத்தாதுன்னு இன மோதலை உருவாக்குற வகையில் ஒரு சிலர் போராட்டத்தில் கொடியை பிடிச்சிட்டு வராங்களாம். நாட்டின் இறையாண்மையை பாதிக்கிற மாதிரி அந்த ஒவ்வொரு கொடியும் இருக்கிறதா மனுஷன் ஆதங்கம் தெரிவிக்கிறாருங்க. இதுக்கெல்லாம் மேலே இன்னொரு முக்கியமான விஷயத்த சொன்னாப்புல, இந்த ஹிட்லரோட நாசி குறியீடு இருக்கு பார்த்தீங்களா, இந்த நாசி குறியீடை கூட ஊர்வலம்ன்ற பேர்ல வர்ற பல பேரும் கையில பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க கொடின்னு சொல்லிட்டு, இந்த குறியீடுல நமக்கு தேவையா, இதெல்லாம் எதுக்கு பண்றீங்கன்னு அவ்வளோ ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. இது எல்லாத்தையும் கூட அந்த பிரதமர் தாங்கி பாறாங்க. இன்னொரு கடைசி ஒரு விஷயத்த சொன்னாப்புல, அதை அவரால் தாங்கிக்கவே முடியலையா. அதாவது இந்த நாட்டுக்காக உயிர் நீத்திருப்பாங்கள வீரர்கள், இவங்களுக்குன்னு தனியாக அங்கே ஒரு நினைவிடம் ஒன்று இருக்கான். அந்த இடத்துல போராட்டக்காரர்கள் அப்படின்ற பேர்ல பல பேர் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு சிலரோட இந்த அத்துமீறல் ஒட்டுமொத்த இராணுவ வீரர்களோட உயிர் தியாகத்தையும் கொச்சப்படுத்துற மாதிரி இருக்கு. இதை சத்தியமா என்னால் ஏற்றுக்கவே முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. கொரோனா அப்படின்றது ஒரு தொற்று நோய், இதை கண்ட்ரோல் பண்றது கவர்மெண்ட் என்னென்னலாம் செய்யணுமோ நான் அதைத்தான் செஞ்சேன். இதை ஏதோ பல பேரும் நான் நாட்டுக்கு எதிராக பண்றேன், நாட்டு மக்களுக்கு எதிராக பண்றேன், அது இதுன்னு சொல்றீங்க, அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. பொதுமக்கள் உயிர் எனக்கு முக்கியம், உங்களோட சேர்ந்து இந்த கொரோனா வீழ்த்துறதுக்கு நான் போராடிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். இதை புரிஞ்சிக்காம போராட்டம்னு கையில் எடுத்தா நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டவர் கடைசியாக ஒரு பஞ்சியம் கொடுத்தாரு. இந்த லாரி டிரைவர்ஸ்லாம் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, பெரிய போராட்டம் அப்படின்ற பேர்ல அணிவகுப்புல லாரிகளை பயன்படுத்தலாம் வச்சுக்கிட்டு இருக்காங்களே, இது எல்லாம் பார்த்து நான் பயப்படவே மாட்டேன் அப்படின்ற விஷயத்தையும் ஆழமாக சொன்னார். மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதில் மொதல் விஷயம் கர்மா. நம்ம ஜஸ்டின் ட்ரூடோவை திருப்பி அடிக்குதோ அப்படின்னு பல பேர் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலேயும் இந்த இந்தியாவில் நடந்த விவசாயிகள் போராட்டம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த போராட்டத்துக்கு யார் யாரெல்லாம் ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்களோ அவங்க பேசலை, யார் யாரெல்லாம் அந்த போராட்டத்துக்கு எதிரான நிலையில இருந்தாங்களோ அவங்க பேசுகிறாங்க. கர்மா ஜஸ்டின் ட்ரூடோவை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வந்திருக்கும். அதாவது நம்ம நாட்டில் விவசாயிகள் போராட்டம் உச்சகட்டத்தில் இருந்த அந்த நேரத்தில் justin trudeau ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருந்தார். அதில் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு? இந்தியாவில் போராட்டம் நடந்துட்டு இருக்க இந்த நேரத்தில் நான் அந்த போராட்டக்காரர்களுக்கு ஆதரவான நிலையில இருக்கேன், விவசாயிகள் தங்களோட நியாயமான கோரிக்கையை முன்னிறுத்தி தான் போராடிக்கிட்டு இருக்காங்க, அரசு பார்த்து எதனா செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். அப்போ அவர் சொன்ன விஷயத்த யாருமே எதிர்பார்க்கல, ட்ரூடோ இப்படி சொல்லுவார்னு. ஆனால் அவர் சொல்லிட்டாரு. அப்பத்திலிருந்து எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, மவனை சிக்கி உனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ அவர் சிக்கிட்டாரு. ஆனா அந்த மனுஷன் ஒண்ணு பண்ணப்போ இது வேற ஒன்றுல முடிஞ்சிருக்கு. இதை அப்படியே கையில எடுத்துக்கிட்டு தான் பாத்தியா கர்மா உன்னை வச்சு செய்ய ஆரம்பிச்சிருச்சு. நீ இந்தியா மேட்டர்ல தலையிடாம இருந்திருந்தானா, விவசாயிகளுக்கு ஆதரவா குரல் கொடுக்காம இருந்ததா நீ ஒழுங்கா இருந்திருப்ப, உன் மேல பாவ கணக்கு சேர்ந்திருக்காது. நீ அப்படி பண்ணதுனாலதான் இப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருக்க, அது இதுன்னு போஸ்ட் மழையை போட்டு புழக ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த லாரி டிரைவர்ஸ்ல எதுக்கு ஆக்சுவலா போராட்டத்தை கையில எடுத்தாங்க? இது போல ரெண்டு டோஸ்லாம் எங்களால் கம்பல்சரியா போட முடியாதுங்க, இதை பார்த்து எதனா பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் கையில் எடுத்தாங்க. ஆனா அந்த உள்ளூர்ல இருக்க மக்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து இதை மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமா மாத்தினது மட்டும் இல்லாம தடுப்பூசிக்கு எதிரான ஒரு கேம்பெயினா இந்த முயற்சி அவங்க கையில் எடுத்துட்டாங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஏன்னா இந்த ஒரு நாட்டோட நிற்காது, உலக நாடுகளில் இருக்க பல பேருமே இதே போல் நானும் தடுப்பூசி போட்டுக்க மாட்டேன், இது என்னோட முடிவு அப்படின்னு போர்க்கொடியை தூக்குனாங்கன்னா உலக கவர்மெண்ட்ஸ் எல்லாமே ஆடி போயிடும். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கொஞ்சம் வருத்தப்பட வேண்டிய விஷயம்னு சொல்லலாம். இந்த கொரோனா லாக்டவுன் அப்படின்றத ஒவ்வொரு நாட்டு அரசாங்கமும் பிறப்பிக்கிறதுக்கு காரணமே ஸ்ப்ரெட்டிங் அதிகமாக நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான். ஆனால் நல்லது செய்யலாம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் பண்ணுற இந்த ஒரு விஷயம், கவர்மெண்ட் எடுக்கிற இந்த ஒரு முடிவு கவர்மெண்ட் மேலே கரும்புள்ளி செம்புள்ளி மக்கள் குத்துற மாதிரி ஆயிடுது. கனடாலையும் இப்போ இதை தான் பார்க்க முடியுது. என்னத்த சொல்றது. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.